ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா சென்னை வடகரி தான் பார்த்துக்க போகிறோம். நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு கப்பு கடலைப்பருப்பை ஊற போட்டு அதுலேயே ரெண்டு வரமிளகா போட்டுருங்க. நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா சோம்பு போட்டு உப்பு போட்டு வரமிளகாயும் போட்டு கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி இதை வறுத்து எடுத்துக்கலாம். மூணு டைப்பாக நம்ம வடகரியை செய்யலாம். நான் இப்போ வறுத்து நல்லா வணக்கி விட்டு இதை பொரித்து எடுத்துக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஆவியிலெல்லாம் வைக்கல. எண்ணெய் ஊற்றி ஹோல் கரம் மசாலா போட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தழை, புதினா போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ரெட் சில்லி மசாலா, இதுக்கு இன்னும் கொஞ்சம் சோம்பு தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கறி மசாலா தூள் நான் போட்டிருக்கிறேன், அதுவும் போட்டுட்டு மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுட்டு ஹாட் வாட்ரு ஊற்றிடுங்க. நம்ம ஃப்ரை பண்ண அந்த கடலைப்பருப்பு கிரேவி இதை ஸ்ட்ரீம்லேயும் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். வடையாகவும் புட்டு போட்டுக்கலாம். நாம் இன்னைக்கு வந்து இதை அஞ்சே நிமிஷத்தில் நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா கடலைப்பருப்பு ஊறி இருந்தால் கொரகொரப்பாக அரைச்சி நம்ம அப்படி போட்டுக்கலாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக. ஆனால் மூணு விதமும் மூணு டைப்பாக இருக்கும். இட்லி தான் நான் காலையில் பண்ணியிருந்தேன். இது செத் தோசைக்கெலாம் செம்ம சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கும் பார்த்திங்கன்னா கூட டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையவே குறையாது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வடகரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சென்னை சைடில் வந்து அங்கே இருக்கிற எல்லா ஃபங்க்ஷன்லேயும் போடுவாங்க. அங்கே இருக்கிற ஹோட்டல்ஸில் பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து வடகரி கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். எனக்கு நாட்டு புளிச்சிக்கீரை மதியம் லஞ்சுக்கு எனக்கு கிடச்சிச்சு. அதனால் நாட்டு க புளிச்சிக்கீரை கடையில் ரொம்ப நாள் கழித்து வாங்கினேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் புளிச்சிக்கீரை ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலில் வடகம் போட்டிருக்கேன் நான். இந்த புளிச்சக்கீரை வந்து கடையணும் அப்படின்னா வடகம் இருந்தால் போதும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் வச்சு தண்ணி கொஞ்சம் முழுகிற மாதிரி வச்சு வேக வச்சு இதை வடிகட்டி நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிட்டு கடைஞ்சி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் நல்லா பொடியாக நறுக்கிட்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுக்குவோம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வ நம்ம வந்து தாளிப்பு வடகம் நான் போட்டிருக்கிறேன் ஆல்ரெடி. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். யாருமே போடாத அளவுக்கு நான் வந்து சூப்பராக போட்டிருக்கேன். அதை நல்லா செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கே தெரியும், மற்றவங்க போட்டிருக்கிறத விட நான் போட்டிருக்கிறது உங்களுக்கு அதில் வித்தியாசம் தெரியும். என்னென்ன பொருள் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி நம்ம கடுகு உளுந்த பருப்பு வேண்டாம், ஒரு வடகம் ஃபுல்லாகவே போட்டால் போதும். அதில் காஞ்ச மிளகா ஒரு பத்து மிளகா போட்டுக்கிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருந்தா புளிச்சக்கீரையை போட்டு நல்லா கிண்டிக்கணுங்க. இதுக்கு எண்ணெய், வெங்காயம், அந்த அந்த வடகம்தான் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த கீரைங்க புளிச்சக்கீரை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிடாதவங்க கூட அது சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த வடகம் போட்டிருக்கிறதுனால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் போய் பாருங்கள். அந்த வடகம் நான் வந்து தாளிப்பு வடகம் போட்டிருக்கிறேன். டக்குன்னு போட்டுடலாம். ஆனால் ஆஃப் அன் ஹவரில் தாளிப்பு வடகம் ரொம்ப ஈஸி தான். நம்ம டெய்லியுமே வந்து சாம்பாருக்கு ரசத்துக்கு எல்லாம் போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒயிட் ரைஸ்க்கு போட்டு உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இந்த புளிச்சக்கீரை சாதம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்து பார்த்திங்கனாக்கா நாளைக்கு கோவிலுக்கு போகிறதுக்காக பூ வாங்கியிருந்தேன். அந்த பூவை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நல்லா ஒன் வீக்குக்கு எப்படி ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் அடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். மல்லிகைப்பூலாம் வந்து இப்போ ஒரு முகூர்த்தம்லாம் வருதுன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே நம்ம மல்லிகைப்பூ வாங்கி வச்சுட்டு அந்த மல்லிகைப்பூ வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஒன் வீக்குக்கு வந்து நான் மல்லிகைப்பூ அப்படியே இருக்கணும், ஃப்ரிட்ஜ்லேயே மொட்டோடையே இருக்கணும் அப்படின்னாக்கா அதை நல்லா க வாங்கின உடனே கட்டிட்டு நெருக்கமாக கட்டிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு வந்து கவர் பார்த்திங்கன்னா நல்லா மூணு கவர் கிட்டத்தட்ட நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும்.
புளிச்சக்கீரை.
அதையும் நான் உங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து சொல்லியிருக்கேன். மல்லிகைப்பூ இப்போ சீசன் இல்லைங்களா, அதனால் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு ஒன் வீக் முன்னாடி கூட நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பூ கட்டி நல்லா மூணு கவர் போட்டு உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா மல்லிகைப்பூ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடவும் வாடாது. நம்ம எப்படி கட்டி வச்சோமோ முல்லைப்பூவும் அப்படி தான் அப்படியே இருக்குங்க.
ஒரு கவர் எடுத்துக்கிட்டேன். கவர் எடுத்து இதுக்கு மேலே இதையும் சுற்றிட்டு இதுக்கு மேலே இன்னொரு கவர் வந்து சுற்றிடுச்சு அப்படின்னாக்க நீங்கள் கண்டிப்பாக ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்க்கு நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் மூடி வச்சுக்கலாம். எங்கேயாவது நீங்கள் சமயபுரம் திருவானைக்காவல்லாம் அம்பாளுக்கு பூ கொண்டுட்டு போகிறீங்கன்னா நல்லா கோர்த்து இந்த மாதிரி நீங்கள் கட்டி இப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் பூவு.
நீங்கள் இதே மாதிரியே ஃபாலோ பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க.
கோவிலுக்கு கொண்டு போகிறப்ப இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கொண்டு போனீங்கன்னா அழகாக கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம திருப்தியாக இருக்கும் நமக்கு.
ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.
வந்து ஃப்ரைடே வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் டியூஸ்டேவே வந்து நீங்கள் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கலாம். கட்டி வச்சுட்டா ஒன் வீக் அப்படியே ஃப்ரைடே எடுக்கிறப்ப மூணு நாலு நாள் கழிச்சு பூ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும்.
சவுண்டை கம்மி பண்ணுவோம்.
நல்லா சூப்பராக இருக்கும். இதையே ஃபாலோ பண்ணிக்கிங்க. Thank you.